அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க டாலர் பாருங்கள், ரொம்ப அழகான டிசைன் இது. மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு டிசைன் இது. அண்ட் அதோட மாற்ற அந்த கனெக்டிங் போர்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக் தரக்கூடிய ஒரு அழகான ஒரு டாலர் இது. இந்த செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் இது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் பார்க்கக்கூடிய டிசைன் தான். இந்த ஸ்டோன்ஸும் நீங்கள் கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸு. இந்த குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பயங்கர தக தகன்னு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னில் நம்பர் போட்டிருக்கேன் D C one D C டூன்னு. ஸோ கால் பண்ணி நீங்கள் அந்த நம்பர் சொன்னாலும் போதும், உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய டாலர் இது. ரொம்பவே அழகாக இருக்கும். White stone and pink stone, again white stone, middle மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறதை விட உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் மேலே வச்சு நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே பளிச்சுன்னு அழகாக தெரியும். ஃபோட்டோஸில் தனியாக அந்த ஹார்ட் ஷேப் ரொம்பவே அழகாக தெரியும். எல்லா டாலர்ஸுமே பார்த்தீங்கன்னா கையில் வச்சு காமிக்கிறதுக்கு காரணம் அப்போ தான் உங்களுக்கு சைஸ் புரியும். ரெண்டு விரல் இருக்கா, மூணு விரல் இருக்கா, இல்லை மூன்று நாலு விரல் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சைஸ் பற்றி ஒரு ஐடியா வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு pearl and ruby colour stone வரக்கூடிய ஒரு டாலர் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செயின் டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டாலர் வித் செயின் நீங்கள் போடும்போது பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோவில் எந்த டாலர் வேணால் இந்த செயின் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரூபி கலர் அண்ட் பேர்லில் வரக்கூடிய ஒரு சூப்பர் டாலர் இது. இதோட டிசைனே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கீழெல்லாம் பாருங்கள், அழகாக முத்து வந்து ஹேங்கிங் இருக்கும். அறுநூற்றி நாற்பது ரூபாய் விலையில் ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் இது. இதுக்கு மேட்சிங்காக நான் முத்து கம்மல் கூட ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணினாலும் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ காமிப்போம். ஸோ நீங்கள் அதெல்லாம் பேர் பண்ணி போடும்போது இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் அறுநூற்றி நாற்பது ரூபாயில் வரக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின் இது. இதோட டாலரோட பேட்டர்ன் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Ruby colour stone with pearl வந்து ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் இது. நீங்கள் அழகாக ஒரு சில்க் சாரீ ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எது போட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் போடும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க இந்த ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிங்கன்னா கோல்டு இல்லை நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு கோல்டு லுக்கு தரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு தாமரைப்பூ டாலர். இதுக்கெல்லாம் எப்போவுமே உங்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது, டிமாண்ட் இருக்குது. மக்களுக்கு எப்போவுமே பிடிக்குது இந்த மாதிரியான தாமரை டாலர்லாம். இது கட் ஒர்க் தான் ரொம்ப அழகாக இருக்கும். மிடில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் வரும், சுற்றி வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும், கீழே ஒரு ஹேங்கிங் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேலே நீங்கள் இதை போட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸில் தனியாக அழகாக தெரியும் இதெல்லாமே. இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்க்கும்போதே தெரியும் ஒரு நார்மல் லைட்டிங்கில் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படியே கோல்டில் இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ரொம்ப அருமையான ஒரு டிசைன் இது. இது பார்க்கும்போது உங்களுக்கே டவுட்டாக இருக்கும், இது என்ன கோல்டான்ட்டு. அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் அந்த குவாலிட்டி. அந்த ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன்ஸோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான டாலர் செயின் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கதும் இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரி டாலர் பேட்டர்ன் தான். பட் இதோட பேட்டர்ன்லேயும் அண்ட் ஸ்டோன் வச்சிருக்க இதுலேயும் டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே டாலர்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் அது வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குல்ல. இந்த டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். நீங்கள் ஆஃப் சாரீ இல்லை நார்மல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் கூட போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிராஸ் டாலர். வழக்கமாக அந்த ஜீசஸ் கிராஸ் டாலர் பார்த்திங்கன்னா வெறும் கிராஸ் மட்டும் தான் வரும். இது பாருங்கள், கிராஸை சுற்றி உங்களுக்கு அழகாக ஒயிட் டி ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக டிசைன்ஸ் வந்திருக்கு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்னே சொல்லலாம். அந்த பேர்ல் டிசைனில் இருக்கிற அந்த செயின் வித் இந்த டாலர் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான். செயின் வந்து உங்களுக்கு வேறு செயின் வேணும்னா கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ரூபி கலர் ஸ்டோன் வித் ஒயிட்டில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர் இது. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பறவை வந்து அழகாக சைடில் திரும்பின்னு இருக்க மாதிரி இருக்குது. அது ரெக்கை வந்து அப்படியே விரிச்சிருக்க மாதிரி இருக்குது. அந்த ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் பேட்டர்னும் அந்த டாலரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது விலை வந்து சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ், அதாவது அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய். ஏன்னா இந்த செயினே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திக்கான ஒரு பேட்டர்ன் இது. செயின் குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே imported chains, micro plated imported chains வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. டாலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன். ஸோ இந்த மாதிரி செயின் வித் டாலர் உங்களுக்கு இந்த விலையில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய செயின்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த செயின் பேட்டர்னில் எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட டாலர்ஸ்க்கு. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செயினும் பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். இந்த டாலர் செயினோட விலை எல்லாமே பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினுக்கு தான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் வந்து செயின் வேறு ம தேர்ட்டி சைஸில் கேட்கும்போது உங்களுக்கு விலை வந்து ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை அதுக்கும் இல்லாமல் இருபத்தெட்டு சைஸ் இருபத்தாறு சைஸ்லாம் வேணும்னா உங்களுக்கு ஒரு three to four days time ஆகும். நார்மல் சைஸ் இல்லாமல் அன்யூஷுவல் சைஸ் கேட்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும் உங்களுக்கு. மற்ற டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டிலாம் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். இதெல்லாமே நல்ல குவாலிட்டியான இம்போர்ட்டட் செயின்ஸு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் ஒரு சூப்பரான ஒரு டாலர் இது. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பறவை இருக்க மாதிரி இருக்கும். கீழே ஹேங்கிங்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு பாருங்கள், நான் எத்தனை வெரைட்டி ஆஃப் செயின்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த டாலரோட கட் ஒர்க் பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலிங்காக அழகாக இருக்கும். அந்த கட் ஒர்க் தான் அவ்வளோ ஷைனிங் கொடுக்குதே. அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நார்மல் லைட்டிங்லேயே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த டாலரு. இந்த செயினோட கட் ஒர்க்ஸு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் சொல்லலாம். DC லெவனில் எனக்கு இந்த செயின் வேணும், மூணாவதாக இருக்க செயின் வேணும், நாலாவதாக இருக்க செயின் வேணும் அப்படின்னு நீங்கள் கால் பண்ணி கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் வித் செயின் உங்களுக்கு அறுநூற்றி இருபது ரூபாயில் கிடைக்கும் பொழுது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் நிறைய செயின் பேட்டர்ன்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே இம்போர்ட்டட் செயின்ஸு, ரொம்ப குவாலிட்டியான மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டுருக்கோம். இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty to three fifty ரேஞ்சில் வரும். இது தனித்தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் விலை கொடுக்க முடியாததுனால உங்களுக்கு சைடில் நான் இந்த ரேஞ்ச் மட்டும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் அந்த கரெக்டான எக்ஸாக்ட் ப்ரைஸ் சொல்கிறோம். ஒவ்வொரு செயினும் ஒரு மாதிரி விலை இருக்கும். பட் எல்லாமே இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates பார்க்கலாம். ஸ்டோன் Attigai, செயின் பேட்டர்ன் Attigai, வளையல், செயின், கம்மல்னு நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகை வாங்கினாலும் ஒரு கொரியருக்கு ஒரு சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜான்னு கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் இன்னும் நிறைய நிறைய பேட்டர்ன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். இது எல்லாமே இந்த செயின் எல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் இது. இந்த செயினுக்கு முகப்புலாம் கூட நான் வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முகப்பு வாங்கி தனியாக செயின் வாங்கி கூட நீங்கள் முகப்பு செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வச்சு அழகாக ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு போனீங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு செயின் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான செயின்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது emerald stone colour with pearl வரக்கூடியது. அந்த செயினும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரூபியில் பார்த்துருப்பீங்க. இது எமரால்டில் வரக்கூடியது. க்ரீன் வித் பேர்லுங்கிறது எப்போவுமே ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதுக்கு பேர கம்மலும் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பேர்ல் ஒர்க் வச்சு டாலர் வரும்போது உடனே வாங்கிக்கோங்க. இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பேர்லில் பேங்கிள்ஸும் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஒரு செட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே அழகாக போட்டு போகலாம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸு. அவங்க எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடும்போதும் கண்டிப்பாக உங்களை நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல பெரிய ஒரு டாலர். இது மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய தாமரை, ரொம்ப அழகாக கட் ஒர்க் இருக்கும். ஜாயிண்ட் போர்ஷன்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்கும். அப்படியே ஒரு ஆரம் போட்ட ஃபீல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்த்தப்போ எந்த நகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த நகையோட நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.